ஹாய், இப்போ நான் எதை பற்றி பேச போகிறேன் தெரியுங்களா? ஒரு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வயசை தாண்டவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை வந்து தொப்பை. இந்த வயிறு வந்து வைக்கிறதுங்கிறதுனால வந்து பல பிரச்சனை, பல நோய்கள் வரும். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச சில எக்ஸசைஸ் எல்லாம் அப்பப்போ பண்ணுவேன். இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக நான் எதுவுமே பண்ணலை. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா என்னுடைய பிரச்சனைகள், நிறைய பிரச்சனை இருந்துருச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கூட பிறந்த தம்பி வந்து கொஞ்சம் தவறி போயிட்டான், இறந்துட்டான். அவன் ஒரு வருஷம் ஒன்று ஒன்னே கால் வருஷம் ஆயிடுச்சுங்க அவன் இறந்து. அதனாலையும் அதிலிருந்து மீள முடியாமல் இருக்கலாம், என்னால் எதுவுமே பண்ண முடியல. இப்போ இப்போ அவன் அவன் பார்த்தீங்கன்னா அவன் என்னை விட ரொம்ப குண்டாக இருப்பாப்புல அவன். நானும் அவன்கிட்ட பல டைம் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுடா, ஒரு சின்ன சின்ன இது பண்ணுறா, வாக்கிங் போடான்ட்டு. அதுக்கெல்லாம் டைம் இல்லை டைம் இல்லைன்னு ஒதுக்கிட்டாங்க. அப்படி இருக்கச்ச வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவனுடைய மூல காரணமே வந்து எனக்கு வந்து அவன் உடல் பருமன் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இதாகுதுங்க. அதனால் நான் அவன்கிட்ட பல டைம் சொல்லியிருக்கேன், நீ எக்ஸசைஸ் ரொம்ப பண்ண வேண்டாம், ஒரு பத்து நிமிஷம் பண்ணுடா போதும், உன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் கேட்கவே மாட்டேன்ட்டான். இப்போ அவனை மாதிரியான நிலைமை வந்து வேறு யாருக்கும் வர வேண்டாம். இப்போது ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிறவங்க, அதாவது இந்த கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்க, நான் வந்து திருப்பூருங்க. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லாம் பனியன் தொழில் தான், உட்காந்தே வேலை செய்யறதுனால வயிறு தொப்பைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது அந்த மாதிரி ஆட்கள் வந்து நான் சொல்கிற சில பயிற்சிகள், எனக்கு ஒரு ஏழு எட்டு பயிற்சிகள் வந்து ரெகுலராக பண்ணி ரொம்ப கஷ்டமாகவும் இருக்காது. அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஒரு நார்மலாகவே பண்ணுங்கள், கவுண்டிங் கம்மியாகவே பண்ணுங்கள். அதுக்கப்புறமா போக போக அதிகம் பண்ணிக்கலாங்க. என் தம்பிக்கு ஏற்பட்ட மாதிரி நிலைமை வந்து இவங்க யாருக்கும் ஏற்படக்கூடாது. நீங்களும் வந்து நம்ம குடும்பத்துக்காக நம்ம உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறணும். அதுதான் ஃபஸ்ட்டு மிகப்பெரிய சொத்துங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து நம்ம குடும்பத்தை தவிக்க விட்டு நம்ம வந்து இதாகிடக்கூடாது. அதுக்காக சில பயிற்சிகள் என்ன ஓகேங்களா. இந்த பார்த்தீங்கன்னா வயிறு இப்போ நானும் உங்கள் கூட சேர்ந்து நானும் பண்ணேன். ஏன்னா நான் ரெண்டு வருஷமாக வந்து நான் ஒர்க் அவுட் பண்ணவே இல்லை. அப்பப்போ தான் பண்ணிக்கிறதுனால எனக்கும் வயிறு வச்சிருச்சு. இதுவே விட்டுட்டோம்னா இன்னும் ரொம்ப பெருசாகி பல பிரச்சனைகள் இதாகும். என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் பாதிக்கப்பட்டு தான் இறந்தான். அதுக்கப்புறம் அதனால தான் பெரிய இதுக்கு இப்போ வந்து அது மாதிரி யாருக்கும் ஆயிடக்கூடாதுன்னு இப்போ நான் அந்த ப முயற்சி எடுக்கிறது. இதை நான் டெய்லியும் பண்ணுற ஒர்க் அவுட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பண்ணுவேன். அதை நான் வீடியோவாக போடுறேன், நீங்களும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க, ஓகேங்களா? பாருங்க, வார்ம் அப்பில் இப்போ எதுவும் பண்ணலை, ஒரு ரெண்டு பயிற்சி மட்டும் நான் சொல்லித்தரேன் இப்போதைக்கு. அதை நீங்கள் வீட்டில் இருந்து வயிறு ரொம்ப பருமனாக இருக்கிறவங்க கம்மியாக பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, காலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப மடக்க முடியாதவங்க இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்படி மடக்கிட்டு வருங்களா, இது மாதிரி ஒரு இருபது கவுண்டிங். இருபது பண்ண முடியலைனாக்கா ஒரு பத்து பத்து. இப்போ எனக்கு வந்து முத மாதிரி பண்ண முடியறதில்ல. அதாவது இங்கே ஃபுல்லாக எந்திக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரொம்ப வயிறு இருக்கிறவங்க இப்படி இப்படி இறக்க போகும்போது வயிறு பார்த்தீங்கன்னா இப்படி உள்ளே போகும்.
தெரியுதுங்களா? இது வந்து தொப்பை செய்ய செய்ய இது குறையும். இது மாதிரி ஒரு இருபது இருபதா ஒரு மூணு செட்டு பண்ணணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு. ஓகேவா? இது மாதிரி வந்து ஒரு மூணு செட்டு பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஊஞ்சல் ஆடுறதுன்னு சொல்லுவோம்ல, இது வந்து வயிறு இருக்கிறவங்களுக்கு வந்து செய்ய முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு. இது வந்து பார்த்தீங்கன்னா வயிறு ரொம்ப இருக்கும் போகும்போது ஆரம்ப ஸ்டேஜில் இப்படி பண்ணுங்க. இந்த அவ்வளோதான். இப்படி இப்படி பண் இது பார்க்க ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம எந்திக்க முடியாது. இது மாதிரி ஒரு இருபது டைம் பண்ணுங்கள். மூணு மூணு செட்டு பண்ணணும். நல்லா எந்திக்க முடிஞ்சு இப்படி பண்ணலாம். இந்த தூரி ஆடுறதுன்னு சொல்லுவோம் நம்ம. எனக்கு வயிறு இருக்குது, எனக்கே சரியாக பண்ண முடியல. இது அப்படியே கண்டினியூ பண்ணேன்னா எனக்கும் வயிறு குறைஞ்சிரும். நான் தினசரி நான் பண்ணுற வீடியோ போடுறேன் பாருங்க. நான் இப்போதைக்கு இந்த ரெண்டு செட்டு போகுது. பார்த்தீங்கன்னா உங்கள் கூட சேர்ந்து தினசரி தான் ஃபஸ்ட் நாள் நம்ம பண்ணியிருக்கோம். வயிறு வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதா, தொப்பை ஆடுது. இது வந்து எனக்கு நல்லா ஃப்ளாட்டாக ஆகணும். அது வரைக்கும் நான் ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். சரி, நாளைக்கும் அப்படியே அடுத்த வேறு ரெண்டு செட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, பாய்.